இன்றைக்கி பார்க்க போகிறது சாதாரண ஃபிஷிங் வீடியோஸ் இல்லை. அதாவது கடலுக்குள்ளே ஒருத்தர் வந்து கிடைச்சதெல்லாம் சமைக்கிறது தான். அதாவது இது என்னன்னு தெரியுதா? ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்க அமீபா மாதிரியே இருக்கும். எஸ், அதை வந்து எடுக்க பார்க்குறாரு. ஆனால் என்னென்னா ரொம்ப பெரிய ஆக்டோபஸாக இருக்குது, எடுக்க கஷ்டமாக இருக்குது. இறையெல்லாம் தூக்கி போட்டு எடுக்க பார்க்குறாரு, அதனால் எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அது பாருங்கள், அதுக்கு அவர் கையில் வச்ச உடனே இந்த கை வந்து செவந்துரும். எஸ், அவ்வளோ பிடிப்பு வந்து இறுக்கமாக இருக்குது. அவர் ஃபுல்லாகவே எடுக்க பார்க்குறாரு, முழுசாவே எடுத்துட்டாரு. எஸ், ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால தான் இவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு மீன் சேர்ந்துருக்கு. அதில் ரெண்டு மீனையும் எடுத்துக்கு வரான்னு தெரில. ஒரு மீனை மட்டும் எடுக்க போகிறாரு. எஸ், ஒரு மீனை மட்டும் எடுத்து சமைக்க போயிட்டாரு. இங்கே பாருங்க, ஒரு பாம்பும் ஒரு நண்டும் சண்டை போட்டுட்ருக்கு. அது பாம்பா இல்லை மீனானே தெரில. அதில் நண்டை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. இன்னொரு மீனை பார்க்குறாரு. இது வித்தியாசமான மீனாக இருக்குங்க. அதாவது தொட்ட உடனே முள்ளு முள்ளாக வரும்ல, அந்த மீன். எஸ், அவர் தொட்ட உடனே பெருசு பெருசாக மீன் மீன் முள்ளு முள்ளாக வர ஆரம்பிச்சிருது. ஆனால் இதை சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். எஸ், கீழே விட்டுட்டாரு. அடுத்து வந்து இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கையை விட்ட உடனே கை சவக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காண்டி அது வந்து டக்குன்னு கையை பிடிச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் அவர் விட்டு வைக்கல, சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எஸ், எல்லா பொருளையும் வச்சு வேக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நண்டு, எஸ், நண்டு, இறாலு, ஃபிஷ்ஷு எல்லாத்தையுமே I think இவர் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றாரு, பிடிச்ச உடனே வேக வச்சு.